நாயாக பிறவி எடுப்பது ஏன் தெரியுமா? ராமர் தனது அரசவையில் அமர்ந்திருந்தார். அப்போது வெளியே ஒரு நாய் குரைத்துக் கொண்டிருந்தது. ராமர் என்னவென்று அறிந்து வருமாறு ஒரு காவலனை அனுப்பினார். காவலன் நாயை துரத்திவிட்டு ராமரிடம் வந்து காரணமின்றி குரைத்த அந்த நாயை இந்த பகுதியை விட்டே துரத்தி விட்டேன் என்றான். சற்று நேரம் கழித்து மீண்டும் அந்த நாய் குரைக்க அதே காவலன் விரைந்து சென்று அதை துரத்தினான். இந்த நிகழ்வானது தொடர்ந்து நடந்தது. ராமர் லட்சுமணனிடம் அந்த நாய் தொடர்ந்து குரைக்கிறது, காரணம் என்னவென்று தெரிந்து வா என்று அனுப்பினார். லட்சுமணன் நாயின் அருகில் சென்று உன் துயரத்துக்கு காரணம் என்ன என்று கேட்டான். அந்த நாய் ஈனஸ்வர குரலில் பேசத் தொடங்கியது. ராமரை வரச் சொல்லுங்கள், எனக்கு நீதி வேண்டும் என்றது. லட்சுமணன் நாய் சொன்னதை ராமரிடம் சொல்ல உடனே ராமர் வெளியே வந்தார். எனது ராஜ்யத்தில் காரணமின்றி எவரும் துயரப்படக்கூடாது. நீ எவ்வித தயக்கமும் இன்றி உன் துயரத்தை சொல் என்றார். அந்த நாய் பணிவுடன் ராமரை வணங்கி பேசத் தொடங்கியது. என்னை சந்நியாசி ஒருவர் கல்லால் அடித்து காலை உடைத்து விட்டார். அதை முறையிடவே இங்கு வந்தேன். எனக்கு நீதி வேண்டும் என்று வேதனையுடன் கூறியது. ராமர் சந்நியாசியை அழைத்து வர உத்தரவிட்டார். அங்கு அழைத்து வரப்பட்ட சந்நியாசியிடம் இந்த நாயை ஏன் கல்லால் அடித்தீர்கள் என்று விசாரித்தார். அதற்கு சந்நியாசி, நான் பிச்சை வாங்கி வரும்போது இந்த நாய் எனது பிச்சன்னத்தை தொட முயற்சி செய்தது. அப்போது நான் மிகவும் பசியுடன் இருந்ததால் இந்த நாய் மீது எனக்கு கோபம் ஏற்பட்டது. எனவே அதன் மீது கல் எறிந்தேன் என்றார். ராமர் புன்னகை மாறாத முகத்துடன் அவரை நோக்கி, இந்த நாய் ஐந்தறிவு படைத்த பிராணி. தனக்கு தேவையான உணவை சமைக்கவோ உருவாக்கிக் கொள்ளவோ தெரியாது. பார்க்கும் உணவை சாப்பிடுவது ஐந்தறிவு படைத்த பிராணிகளுக்கு உண்டான விதி. உங்களுக்கு பசி இருப்பது போல் இந்த நாயிற்கும் பசி எடுத்ததினால் உங்களது உணவை சாப்பிட முயற்சி செய்தது. இந்த நாயின் விதிப்படி இது தவறு அல்ல. உமது செயல் குற்றமே என்றார். நாயின் பக்கம் திரும்பிய ராமர், சந்நியாசி உனக்கு கெடுதல் செய்திருப்பதால் இவரை தண்டிக்கும் பொறுப்பை உன்னிடமே ஒப்படைக்கிறேன் என்றார். அதற்கு நாய், இவரை சிவாலயத்தில் அதிகாரி வேலையில் அமர்த்துங்கள், இதுவே நான் அவருக்கு அளிக்கும் தண்டனை என்றது. ராமரும் அதன்படி செய்தார். தனக்கு பெரிய பதவி கிடைத்த மகிழ்ச்சியில் சந்நியாசியும் திருப்தியுடன் அங்கிருந்து வெளியேறினார். நாயும் மனநிறைவுடன் அகன்றது. சாப்பாடு இல்லாமல் திரிந்த சந்நியாசிக்கு இப்படி ஒரு பதவியா என நாட்டு மக்கள் பேசத் தொடங்கினர். ராமரும் குழப்பமடைந்தார். இந்த தண்டனை கொடுக்கப்பட்டதன் காரணம் என்ன என ராமர் நாயிடம் கேட்க, சிவாலய மடத்தில் தவறு செய்யும் அதிகாரிகள், பசு, அந்தணர், அனாதை ஆகியோரின் செல்வத்தை அபகரிப்பவர்கள், அரசனது வீட்டில் இருந்து கொண்டு அங்கு வரும் யாசகர்களை தடுப்பவர்கள், அந்தணரின் உணவுப் பொருட்களை அபகரிப்பவர்கள் ஆகியோர் மறு ஜென்மத்தில் கண்டிப்பாக நாயாக பிறப்பார்கள். சென்ற பிறவியில் நான் செய்த தவறு இப்போது நாயாக பிறவி எடுத்துள்ளேன். எனவேதான் சந்நியாசிக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கினேன். இந்த ஜென்மத்தில் எனது பசிக்கு உணவு தராமல் தவறு செய்த சந்நியாசி சிவாலய பணியில் இருந்து நல்ல விதமாக பணி செய்தால் என்னை அடித்த பாவம் தீர்ந்து நன்மை அடைவார். ஆசையின் காரணமாக ஏதேனும் தவறு செய்தால் மீண்டும் பாவம் செய்து நாயாக பிறப்பார் என்று கூறியது. அங்கு கூடியிருந்த அனைவரது சந்தேகமும் தீர்ந்தது.